வணக்கம். சமீபத்தில் நம்மளுடைய தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா அவர்கள் வந்து ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருந்தார். அதாவது கடந்த ஆகஸ்ட் மாதம் அந்த அறிவிப்பு வந்தது. என்ன அப்படின்னா, சவுத் கொரியாவில் இருக்கிற ஒரு கம்பெனி, ஹுவாசங்கிற ஒரு கம்பெனி, இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தோல் இல்லாத காலணிகள், அதாவது விளையாட்டு உபகரணங்களுடைய காலணிகளை வந்து தயார் பண்ணுறாங்க. இந்த கம்பெனி வந்து தூத்துக்குடியில் வந்து அமைக்க போகிறதாகவும், அதுக்கு கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூத்தி இருபது கோடி ரூபா முதலீடு பண்ண போகிறதாகவும் அறிவிச்சிருந்தாரு. இந்த கம்பெனி வந்துச்சுன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினேழாயிரத்துல இருந்து இருபதாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்குங்கிறது வேறும் சொல்லியிருந்தாங்க. இதில் இப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த நவம்பர் பதினாலு பதினஞ்சில் வந்து இந்திய தொழில் கூட்டமைப்பு உச்சி மாநாடு ஒன்று நடந்துச்சு. இந்த மாநாட்டில் அந்த ஹுவாசன் கம்பெனிக்காரங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, எங்களுடைய கம்பெனியை வந்து தூத்துக்குடிக்கு கொண்டு வரல, ஆந்திராவில் இருக்கிற குப்பம்ங்கிற ஏரியாவுக்கு நாங்கள் கொண்டு போகிறோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க அதிகாரப்பூர்வமாக ஒரு அறிவிப்பு விட்டுருக்காங்க. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, ஒரு தொழில்துறைக்கான ஒரு முதலீடையே உங்களால் சரியாக கொண்டு வர முடியல. அந்த நிறுவனத்துக்கு தேவையான இடவசதியும் அவங்க கேட்கக்கூடிய இந்த மானியங்களை கூட உங்களால் ஒழுங்காக கொடுக்க முடியல. இந்த ஒரு சூழ்நிலையில நீங்கள் வந்து திராவிட மாடல்ன்ட்டு வந்து அதை வச்சு மட்டும் அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இதை தான் நம்மளுடைய எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது ரொம்ப வெட்கக்கேடான செயல், திராவிட மாடல் கிடைச்ச மிகப்பெரிய ஒரு தோல்வி அப்படின்னே சொல்லியிருக்காரு. அதே மாதிரி நம்மளுடைய முன்னாள் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வந்து திராவிட மாடல் கிடைத்த மிகப்பெரிய தோல்வி, இது ஒரு வெட்கக்கேடான விஷயம், இதை வந்து இவங்க எப்படி இது விட்டாங்க அப்படிங்கிற மாதிரி திரு அண்ணாமலை அவர்களும் சொல்லியிருக்காங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, ஆந்திரா இருக்கிற சந்திரபாபு நாயுடு எப்படி அந்த கம்பெனியை ஈர்த்தார் அங்கே கொண்டு போறதுக்கு, நீங்க அதை எப்படி விட்டீங்க? இது வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு தொழில்துறை நிறுவனங்கள்லாம் வரும்போது எவ்வளவு பேருக்கான வேலை வாய்ப்புகளை வந்து இழக்கப்படுது பார்த்தீங்களா, இந்த மாதிரி நிறுவனங்கள் போகிறதுனால. அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா தைவான் ஒரு கம்பெனி, இந்த கம்பெனியும் பார்த்தீங்கன்னா இப்போ குஜராத் போயிடுச்சு. இந்த கம்பெனி வந்து கிட்டத்தட்ட வந்திருந்ததுன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சாயிரம் பேருக்கான வேலை வாய்ப்பு வந்து உறுதி செய்யப்பட்டிருக்கும். எதுவும் இப்போ இன்னைக்கு இல்லாமல் போயிடுச்சு. இதே மாதிரி பன்னாட்டு நிறுவனங்களோட நேரடி வேலை இழப்புங்கிறது கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி முப்பத்தேழாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தாறாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பை வந்து இழந்திருக்கும். இல்லை ஃபாக்ஸ்கான் கம்பெனியில் மட்டும் ஒரு லட்சம் பேருக்கும், குவாசாங் கம்பெனிலேருந்து மட்டும் இருபதாயிரம் பேருக்கும், மைக்ரான் கம்பெனிலேருந்து மட்டும் மூவாயிரத்துலேருந்து ஐயாயிரம் பேருக்கும், கூகுள் ஏஐ கம்பெனிலேருந்து ரெண்டாயிரத்துலேருந்து மூவாயிரம் பேருக்கான வேலை வாய்ப்புகள் வந்து இன்னைக்கு வந்து இழந்து போய் நிற்கிது இந்த நம்ம தமிழ்நாடு. அதை விட இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நாலாயிரம் கோடிக்கான